பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடு முழுவதும் தொழிற்சங்கத்தினர் இரண்டாவது நாளாக வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் ஒரு பகுதியாக தொ.மு.ச, சி.ஐ.டி.யூ உள்ளிட்ட தொழிற்சங்கத்தினர் கிண்டி ரயில் நிலையத்திற்குள் முற்றுகை போராட்டம் நடத்துவதால் பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இது பற்றி அங்கிருக்கும் நம்முடைய செய்தியாளர் நெப்போலியனிடம் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். நெப்போலியன், தொழிற்சங்கத்தினர் நடத்தி வரும் இந்த போராட்டத்தால் பயணிகள் எந்த அளவிற்கு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள்? ரயில் போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறதா? இது குறித்து சொல்லுங்க.
நாடு முழுவதும் இரண்டாவது நாளாக தொழிற்சங்கங்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளை சேர்ந்த அரசு ஊழியர்கள் உள்ளிட்டவர்கள் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதில் முக்கியமாக தொழிற்சங்கங்களை சேர்ந்த தொழிலாளர்கள் நேற்று முழுவதும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தார்கள். இன்று சி.ஐ.டி.யூ மற்றும் அதனுடைய தொழிற்சங்கம் சார்பாக கிண்டி ரயில் நிலையத்தில் முற்றுகை போராட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டது. இதன் காரணமாக 9 மணி முதலே இங்கு 200க்கும் அதிகமான காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டார்கள். 10 மணி அளவில் இங்கு வந்திருந்த சி.ஐ.டி தொழிற்சங்கத்தினர் ரயில் மறியலை மறிப்பதற்காக அவர்கள் கிண்டி ரயில் நிலையம் முன்பாக கிட்டத்தட்ட 200க்கும் அதிகமானோர் குவிந்தனர். இதனால் இந்த பகுதியில் போக்குவரத்து முற்றிலும் தடைபடக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருந்தது. அதன் பின்னர் ரயிலை மறிப்பதற்காக 100க்கும் அதிகமானோர் ரயில் நிலையத்திற்குள்ளே செல்ல முயன்ற போது காவல்துறையினர் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அதனையும் மீறி 20க்கும் அதிகமான நபர்கள் சற்று நேரம் ரயிலை மறிக்கக்கூடிய ஒரு நிகழ்வும் இந்த இடத்துல நடந்தது. இதன் காரணமாக ரயில் பயணிகள், அதாவது ரயிலில் பயணிப்பதற்காகவும் அல்லது ரயிலிலிருந்து வந்து கிண்டிக்கு, இது முக்கியமான பகுதியாக இருக்கக்கூடிய கிண்டிக்கு இங்கிருந்து வேலைக்கு செல்லக்கூடியவர்கள் கிண்டி ரயில் நிலையத்துக்கு வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் வெளியே செல்ல முடியாமலும் பயணிகள் உள்ளே செல்ல முடியாமலும் கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கும் அதிகமாக இந்த இடத்தில் ஒரு போக்குவரத்தானது தடைப்பட்டிருந்தது. அதனை தாண்டி காவல்துறையினர் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களை எதிரில் இருக்கக்கூடிய கிரவுண்டில் தற்பொழுது அவர்கள் தற்காலிகமாக கைது செய்து வைத்திருக்கின்றனர். இந்த போராட்டமானது தொடர்ந்து வலுப்பெறும் என்றும் அடுத்த கட்டமாக மத்திய அரசு செவி சாய்த்து இதற்கு ஏதாவது தீர்வு காணவில்லை என்றால் 2 தினமாக நடைபெற்ற இந்த போராட்டமானது ஒரு வாரம் அளவிற்கு நடைபெறும் என்று தொழிற்சங்கங்கள் சார்பாக கூட்டாக பேட்டியளித்திருந்தனர். கிண்டி முழுவதும் கிண்டி ரேஸ்கோர்ஸ் பகுதியில் செல்லக்கூடிய, அதாவது ரயில் போக்குவரத்திற்காக செல்லக்கூடிய மக்கள் செல்வதற்கும் அல்லது அவர்கள் ரயிலிலிருந்து பயணப்பட்டு வருவதற்கும் கிட்டத்தட்ட அரை மணி நேரம் பெரிய அளவில் தாமதம் ஏற்பட்டிருந்தது.
நெப்போலியன், குறிப்பாக இரண்டாவது நாளாக இந்த போராட்டத்தில் தொழிற்சங்கங்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். பொதுத்துறை நிறுவனங்களை தனியார் மயமாக்குவதனால் தொழிலாளர்கள் எந்த அளவிற்கு பாதிப்பை சந்திக்கிறார்கள்? இது குறித்து தொழிலாளர்கள் என்ன மாதிரியான கருத்துக்களை தெரிவிக்கிறார்கள்? அது குறித்தும் சொல்லுங்க.
குறிப்பாக நீங்கள் குறிப்பிட்ட அந்த விஷயம் முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு கொடுக்கும்போது தொழிலாளர்களுக்கு பல்வேறு பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குறிப்பாக தொழிலாளர்கள் தங்களுக்கு கொடுக்கக்கூடிய சம்பளமாக இருக்கட்டும், தங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேலை பளுவாக இருக்கட்டும், இது அனைத்துமே பொதுத்துறை நிறுவனங்களுக்கு அது கொடுக்கும் பொழுது தொழிலாளர்கள் கடுமையாக பாதிக்கப்படுவார்கள். நேர்முகமாகவும் மறைமுகமாகவும் தொழிலாளர்களுக்கு பாதிப்பை மட்டுமே ஏற்படுத்தும் என்ற ஒரு விஷயத்தை அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் நாடு முழுவதும் நடைபெறக்கூடிய இந்த போராட்டம் இரண்டாவது தினமாக இன்று நடைபெறுகிறது. தொழிலாளர்களுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக 18,000 நிர்ணயம் செய்ய வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையானது கடந்த பல ஆண்டுகளாக பொதுவாக வைக்கப்பட்டு இருக்கிற ஒரு கோரிக்கை. அந்த கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசு மற்ற பிரச்சனைகள், பொதுமக்களுக்கு இருக்கக்கூடிய விலைவாசியை கட்டுப்படுத்த வேண்டும், பெட்ரோல் டீசல் உள்ளிட்ட பிரச்சனைகளை கட்டுப்படுத்த வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளையும் அவர்கள் முன்வைக்கிறார்கள். இந்த பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு கொடுப்பதால் ஏற்படக்கூடிய சிக்கல் என்பது முக்கியமாக ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவே அதற்கு மத்திய அரசு தலையிட்டு இந்த பிரச்சனையில் உடனடியாக தீர்வு காண வேண்டும். இதை பொது நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்த்து கொடுக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வை தடுத்து நிறுத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அவர்கள் முன்வைக்கிறார்கள்.